ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நம்முடைய கடன் தீருவதற்கு நம்ம நிறைய பரிகாரங்கள், வழிபாடுகள் செஞ்சுருப்போம். ஆனால் செவ்வாய்க்கிழமையில் தொடர்ந்து இது போல் செய்யும்பொழுது நிச்சயமாக கடன் பிரச்சனையிலிருந்து நம்ம வெளிவரலாம். அந்த காலத்துல எல்லாம் கடன் வாங்கக்கூடாது, போலீஸ் ஸ்டேஷன் போகக்கூடாது, கோர்ட்டு படி மிதிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. செய்யக்கூடாத தவறில் இந்த மூன்றும் அடக்கம். ஆனால் இப்போது இந்த மூன்று விஷயமே சர்வசாதாரணமாக ஆயிட்டு இந்த மூன்று பிரச்சனைகளுக்கும் போகாமல் இருந்தாலே நம்முடைய குடும்பம் நிம்மதியாக இருக்கும். இந்த மூன்று பிரச்சனை வாழ்க்கையில் வராமல் இருக்கணும். அதற்குண்டான வழியை மட்டும் நம்ம பார்க்கணும். அதற்குண்டான வழியை மட்டும் பின்பற்றி வரும்போது எப்படியாவது நம்ம கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை நமக்கு வருது. கடன் இல்லாத மனுஷங்கன்னு பார்த்தா இல்லவே இல்லை. ஏதாவது ஒரு வகையில் ஏதாவது ஒரு கடன் நமக்கு வந்துடுது. இந்த பிரச்சனையிலேருந்து எப்படி தப்பிக்கிறது? அதுக்கு ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரம் தான் இந்த செவ்வாய்க்கிழமையில செய்யக்கூடிய பரிகாரம். இதை தொடர்ந்து செவ்வாய்க்கிழமையில நம்ம செய்தாலே போதுங்க, கடன் இல்லாமல் வாழலாம். செவ்வாய்க்கிழமை காலை 6லேருந்து 7 மணிக்குள்ள நீங்கள் தலை குளிச்சிடணும். அந்த 6 to 7 sevvai orai. செவ்வாய்க்கிழமையில் காலை 6 to 7 sevvai orai வரும். மதியம் 1 to 2 sevvai orai, இரவு 8 to 9 sevvai orai. செவ்வாய்க்கிழமையில் செவ்வாய் ஓரையில் நம்ம கடனை நம்ம கொடுக்க வேண்டிய கடனை கொடுத்துக்கிட்டு வந்தோம்னாலே நம்ம ஆயுசுக்கும் கடன் இல்லாமல் இருக்கலாம். இப்போது காலையில் 6 to 7 அந்த செவ்வாய்க்கிழமையில் செவ்வாய் ஓரையில் தலைக்கு குளிக்கணும். ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பை எடுத்து அதை எடுத்துக்கிட்டு கடன் கரைந்து போகணும்னு சொல்லி கல்லுப்பை குளிக்கிற தண்ணியில் கரைச்சிடுங்க. அந்த உப்பு தண்ணியில் தலை குளிங்க. முருகப்பெருமானை வேண்டிக்கிட்டு நீங்கள் குளிங்க. ஏன்னா நம்முடைய கடன் பிரச்சனை தீர்வதற்கு அற்புதமான ஒரு தெய்வம், கண்கண்ட கலியுக தெய்வம் முருகப்பெருமான். முருகப்பெருமான் நினச்சிக்கிட்டு நீங்கள் குளிங்க. உங்கள் குலதெய்வத்தையும் கட்டாயம் வேண்டிக்கோங்க. நிச்சயமாக உங்கள் குலதெய்வத்தோட அருள் உங்களுக்கு பரிபூரணமாக இருந்தால் போதும், உங்கள் வாழ்க்கையில் எந்த கஷ்டமும் வராது. நீங்கள் எப்படிப்பட்ட தெய்வங்களை எங்கெங்கே போய் வணங்கினாலும் உங்கள் குலதெய்வத்தை நீங்கள் நிச்சயமாக மனசார நினச்சிக்கோங்க. வருஷத்துக்கு ஒரு முறை குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்துடுங்க. இப்படி குளிச்சு முடித்ததுக்கப்புறம் பூஜை அறையில் குலதெய்வத்தை வழிபாடு செய்யுங்க. 2 கை கூப்பி கும்பிட்டாலே போதுங்க. அதுக்கப்புறம் செவ்வாய்க்கிழமை மதியானம் 1:15க்கு நீங்கள் உங்கள் கையால் கொள்ளு தானம் செய்யணும். இப்போ நீங்கள் கொள்ளை குதிரைக்கு வாங்கி கொடுத்தாலும் சரி, இல்லை அந்த கொள்ளை பறவைகளுக்கு போட்டாலும் சரி, இல்லை ஏதாவது முதியோர் இல்லம், குழந்தைகள் காப்பகம், இப்படி எங்கேயாவது ஒரு இடத்துல கொள்ளை நீங்கள் தானம் கொடுக்கணும். அதை சுண்டல் சாப்பிட அவங்க பயன்படுத்திப்பாங்க. இப்படி செவ்வாய்க்கிழமை குளிகை நேரம், sevvai orai மூணுமே சேர்ந்து வரக்கூடிய நேரத்தை நம்ம பயன்படுத்திக்கணும்.
இந்த 1:15லேருந்து 1:30க்குள்ளே இந்த தானத்தை கொடுக்கும் பொழுது அதோட பலன் வந்து அபரிவிதமாக இருக்குங்க. ஒரு மனுஷனுக்கு வாழ்க்கையில் கடனை கொடுக்கக்கூடிய கிரகம்னு பார்த்தா கேது. கேது பகவானுக்குரிய தானியம் வந்து கொள்ளு. அதனால் இந்த கொள்ளு தானம் செய்யணும். நிச்சயமாக இது வந்து இந்த பரிகாரம் நமக்கு நல்ல ஒரு பலனை கொடுக்கும். நம்பிக்கை உள்ளவங்க வாரந்தோறும் செவ்வாய்க்கிழமையில் இந்த பரிகாரத்தை, இந்த வழிபாடை செய்துக்கிட்டு வாங்க. இதை நீங்கள் பின்பற்றிக்கிட்டு வந்தாலே போதுங்க, கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலையே வரவே வராது. நிச்சயமாக கடன் பிரச்சனையிலிருந்து நீங்கள் வெளிவரலாம். இன்னொன்று, இந்த கடன் பிரச்சனை வந்து சீக்கிரம் அடையணும் அப்படின்னா ருண விமோசனரை நம்ம வழிபடணும். பைரவர் வழிபாடு கடன் பிரச்சனையை தீர்க்கும். 27 milagu எடுத்துக்கோங்க. அதை ஒரு சின்ன வெள்ளை துணியில் வச்சு மூட்டையாக கட்டிக்கோங்க. அதை வந்து தூங்கிறதுக்கு முன்னாடி உங்கள் தலைக்கு அடியில் வச்சுட்டு நீங்கள் தூங்கலாம். காலையில் எழுந்ததும் குளிச்சுட்டு இந்த milagu மூட்டையோட கோயிலுக்கு போங்க. அங்கே பைரவர் முன்னாடி போயிட்டு ஒரு அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி இந்த milagu மூட்டையை அதில் நனைச்சி தீபம் ஏற்றுங்க. பைரவருக்கான இந்த பரிகாரத்தை செவ்வாய்க்கிழமை வந்து நீங்கள் செய்துக்கிட்டு வரலாம். செவ்வாய்க்கிழமை முடியலன்னா வெள்ளிக்கிழமை தோறும் செஞ்சுக்கிட்டு வரலாம். ஆனால் செவ்வாய்க்கிழமை செய்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். தொடர்ந்து 9 வாரம் இந்த milagu பரிகாரத்தை செஞ்சுக்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு கடன் பிரச்சனையிலேருந்து சீக்கிரமாக நீங்கள் வெளிவரலாம். தீபம் ஏற்றும்போது கடன் தீர மனசார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. கடன் பிரச்சனை தீர்வதற்கு செவ்வாய்க்கிழமை sevvai orai வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அதை மறக்காதீங்க. 6 to 7 sevvai orai காலையில், மதியம் 1 to 2, இரவு 8 to 9 sevvai orai வரும். அப்போ வந்து உங்கள் வீட்டு பூஜை அறையில் மகாலட்சுமியையும் குலதெய்வத்தையும் நினச்சி தீபம் ஏற்றுங்க. ஒரு 3 கைப்பிடி அளவு கல்லுப்பை வந்து ஒரு கிண்ணத்தில் எடுத்துக்கோங்க. புதுசாக வாங்கின கல்லுப்பு பாக்கெட்டாக இருக்கணும். அந்த கல்லுப்பை வந்து நீங்கள் வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் வாங்கி வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் எப்பொழுதும் வந்து வெள்ளிக்கிழமையில் சுக்கிர ஓரையில் கல்லுப்பு வாங்க மறக்காதீங்க. சரி, இப்போ செவ்வாய்க்கிழமையில் அந்த sevvai orai வரக்கூடிய அந்த நேரத்தில் எந்த நேரம் உங்களுக்கு தோதுப்படுதோ அந்த நேரம் வந்து மனசார குலதெய்வத்தை மகாலட்சுமி தாயாரை வேண்டிக்கிட்டு 3 கைப்பிடி அளவு கல்லுப்பை ஒரு கிண்ணத்தில் போட்டுருங்க. பூஜை அறையில் உட்காந்துக்கோங்க. இந்த கல்லுப்பை வந்து நீங்கள் என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஒரு மஞ்சள் நிற துணியில் 3 முறை உங்களுடைய உள்ளங்கையால் ஒரு மஞ்சள் நிற துணி எடுத்துக்கோங்க. வெள்ளை துணியை மஞ்சளில் கலந்து காய வச்சு அதை கூட நீங்கள் எடுத்துக்கோங்க, ரொம்ப நல்லது. அதில் வந்து 3 முறை உங்கள் உள்ளங்கை அளவு நிரம்ப கல்லுப்பை எடுத்து அந்த கிண்ணத்தில் வைங்க. அந்த கிண்ணத்தில் வச்சுருக்கக்கூடிய கல்லுப்பை துணியில் வைக்கணும். சரியா? இப்போ 3 கைப்பிடி அளவு உங்கள் கைகளால் எடுக்கும் பொழுது கடன் சுமை தீரணும், கடன் சுமை தீரணும், பணம் பிரச்சனை தீரணும் அப்படின்னு மனசார வேண்டிக்கோங்க. மஞ்சள் துணியில் உப்பை வச்சு அதை முடிச்சு மாதிரி கட்டி அந்த முடிச்ச மகாலட்சுமி தாயாரோட பாதங்களில் வச்சுருங்க. ஒரு வாரம் வரைக்கும் அந்த கல்லுப்பு உங்கள் வீட்டு பூஜை அறையில் இருக்கட்டும். அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமையில sevvai ஓரையில் பூஜை அறையில் இருக்கக்கூடிய கல்லுப்பு எடுத்து சுத்தமான தண்ணியில் கரைச்சிடுங்க.
அந்த மஞ்சள் துணியில் இருக்குது பார்த்தீங்களா கல்லுப்பு, அதை உங்கள் கையாலேயே நீங்கள் 3 முறை தண்ணியில் போட்டு கரைச்சிட்டு கடன் கரையணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே கரைச்சி கால்படாத இடத்துல ஊற்றிடுங்க. இந்த பரிகாரத்தை முழு நம்பிக்கையோடு அதை செய்யுங்க. எவ்வளோ பெரிய கடனும் தண்ணியில் கரைச்ச உப்பு போல் சீக்கிரமாகவே கரையும். கருப்பு milagu, கொஞ்சம் கல்லுப்பு, இதை ரெண்டுத்தையும் உங்களையும் உங்கள் வீட்டையும் சுற்றி விட்டு அதை வந்து எரியிற நெருப்பில் போட்டுடணும். அந்த நெருப்பில் எப்படி milagu வெடிக்குதோ அதே போல் உங்களுக்கு வரைக்கும் இருக்கக்கூடிய அனைத்து கண் திருஷ்டிகளும் காணாமல் போகும். நம்பிக்கை உள்ளவங்க இது போல் செய்து பாருங்கள். இந்த பரிகாரம் நிச்சயமாக உங்களுடைய கடன் பிரச்சனை படிப்படியாக காணா போகிறதுக்கு நமக்கு உதவும். அது மட்டும் இல்லை, அதிக பண வருமானமும் நமக்கு வரும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, வியாழக்கிழமை தோறும் குங்குமம் வாங்கி வச்சுக்கோங்க. வியாழக்கிழமை குங்குமம் வாங்குங்க. வெள்ளிக்கிழமை அம்மன் கோவிலுக்கு அம்மனுக்கு இந்த குங்குமத்தை கொடுத்துட்டு வரணும். அந்த மாதிரி செய்யும் பொழுது கடன் பிரச்சனை நிச்சயமாக நீங்கும். தொடர்ந்து 11 வாரம் குங்குமம் வாங்கி வெள்ளிக்கிழமையில அம்மன் கோவிலுக்கு கொடுங்க. வியாழக்கிழமை வாங்கி வெள்ளிக்கிழமை கொடுங்க. இந்த மாதிரி செய்யும் பொழுது நிச்சயமாக நம்முடைய கடன் தீரும். கடனாளியாக நம்ம எழுவதை விட பட்னியாக உறங்குவது மேல் அப்படின்னு சொல்லுவாங்க. வேறு வழி இல்லாமல் கடன் வந்து வாங்கிறோம். இந்த பரிகாரங்களை நம்ம செய்யும் பொழுது கடன் பிரச்சனை நீங்கி நிச்சயமாக நமக்கு ஒரு நிம்மதியான வாழ்க்கை கிடைக்கும். இதையும் நீங்கள் ரெகுலராக செய்து பாருங்கள். கண்டிப்பாக இதில் நமக்கு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம், மாற்றங்கள் வருவதை நம்ம பார்க்கலாம். இன்னொன்று ஒன்றுங்க, திங்கக்கிழமை தோறும் ருண விமோசனரை நம்ம வழிபட்டோம் அப்படின்னா கடன் பிரச்சனை நீங்கும். திருவாரூர் பக்கத்தில் திருச்சேரைங்கிற ஒரு திருத்தலம் இருக்குது. அங்கே வந்து ருண விமோசனரை நம்ம வழிபடலாம். திருப்பதி ஏழுமலையானையும் திரு ஆவினன்குடியில் இருந்தருளியுள்ள முருகப்பெருமானையும் வணங்கணும் அப்படின்னா கடன் பிரச்சனை தீரும். நம்முடைய கடன் பிரச்சனை தீர்வதற்கு இது போன்ற பரிகாரங்கள், வழிபாடுகள் நமக்கு கண்டிப்பாக கை கொடுக்கும். கடன் வந்து வாங்காமல் இருக்கிறது நல்லது. ரொம்ப இக்கட்டான சூழ்நிலை வாங்கி தான் ஆகணுங்கிற ஒரு சூழ்நிலையில் நம்ம வாங்கிட்டோம் அப்படின்னாக்கா, நம்ம முயற்சியோடு சேர்த்து நம்ம உழைக்கிறோம். நம்ம உழைக்கிறதோடு சேர்த்து நம்ம இது போன்ற ஆன்மீக பரிகாரங்கள், வழிபாடுகள் செய்யும் பொழுது நிச்சயமாக அதில் எந்த ஒரு பாதிப்பும் நமக்கு வராது. அதாவது வீண் விரயமாகாமல் நம்முடைய பணம் நம்ம கைக்கு வந்து நல்லபடியாக நம்முடைய கடன் பிரச்சனையை தீர்த்து நம்ம ஆரோக்கியமான முறையில் நம்மளோட குடும்பத்தை முன்னேற்ற வழிக்கு நம்ம எடுத்து செல்லலாம். நிச்சயம் இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். மார்கழி மாதம் இறை வழிபாட்டுக்கு உரிய நாள் இன்று மார்கழி முதல் நாள். நாளை மார்கழியில் செவ்வாய்க்கிழமையில் இந்த ஒரு விஷயத்தை தொடங்குவோம். கண்டிப்பாக நம்முடைய வாழ்க்கையில் கடன் இல்லாமல் நம்ம ஒரு நல்ல வாழ்க்கை நமக்கு கிடைக்கும். முழு நம்பிக்கையோட உங்கள் குல தெய்வத்தையும் உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் முருகப்பெருமானையும் வணங்கி இதை நீங்கள் செய்து பாருங்கள். தொடர்ந்து இதில் குறிப்பிடப்பட்டுள்ள இந்த ஒரு வழிபாடு நீங்கள் செய்து பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நிச்சயமாக நல்ல முன்னேற்றம் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுவதை உங்கள் கண் கூட உணரலாம். இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நன்றி.